வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் இந்த தைராய்டு மெடிசன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். சரி, ஏற்கனவே பழைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, போன வீடியோவில் தைராய்டு கிளாண்ட்னா என்ன, அதை வச்சு அதனோட செக்ரீஷன்ஸ் என்ன, என்ன ஹைப்போதைராய்டிஸ்னால் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம், அதனுடைய காசேஷனையும் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து இந்த தைராய்டு டெஸ்ட் ஒன்றை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ரெகுலராக மெடிசன்ஸ் எடுத்துக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ இப்போ யாரெல்லாம் வந்து இந்த தைராய்டு மெடிசனை எடுத்துக்கணும், யார் எடுத்துக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்ப்போம். ஸோ இந்த தைராய்டு மெடிசன் அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கிறது வந்து எதை வச்சு எல்லோரும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தைராய்டில் வர செக்ரீஷனான T3 and T4ஓட லெவல்ஸ் எந்த மாதிரி இருக்கோ, ஸோ அதை பொறுத்து தான் வந்து நம்ம மருந்து எடுத்துக்கிறோம். ஸோ இந்த T3 T4 அதோட வந்து இப்போ என்னென்னா TSH, இந்த மூணு லெவலையும் பார்ப்போம். TSH அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு கிளாண்டுக்கு ஒரு மாஸ்டர் கிளாண்ட் இருக்கும், பிட்யூட்டரி கிளாண்ட். அந்த பிட்யூட்டரி கிளாண்ட்லேருந்து செக்ரேட் ஆகிற ஒரு ஹார்மோன்ஸ் தான் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன்ஸ். இந்த தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன்ஸோட ஸ்டிமுலேஷன் மூலமாக தான் இந்த தைராய்டு சுரப்பியிலேருந்து இந்த T3 T4 hormones வந்து செக்ரேட் ஆகுது. அப்போ இந்த மூணு லெவல்ஸையும் வச்சு இதனுடைய செக்ரீஷன் வந்து எந்த அளவுக்கு கூட குறைய இருக்குதோ அதை பொறுத்து தான் ஹைப்போதைராய்டிசம், ஹைப்பர் தைராய்டிசம்னு ரெண்டு கண்டிஷன் சொல்கிறோம். ஸோ இந்த ஹைப்போதைராய்டிசம் கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக T3 and T4ஓட லெவல் வந்து குறைவாகவும் TSH லெவலும் ஜாஸ்தியாக இருக்கும். இதுவே ஹைப்பர் தைராய்டிசம் கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா T3 T4 level ஜாஸ்தியாகவும் TSH level வந்து கம்மியாகவும் இருக்கும். ஸோ இதுதான் வந்து hypothyroidism and hyper thyroidism. So இப்போ இந்த கண்டிஷனில் யாரெல்லாம் மருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ T3 T4 level வந்து குறைவாகவும் TSH level அதிகமாக இருந்த ஹைப்பர் தைராய்டிசம் கண்டிஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மெடிசின்ஸ் வந்து எல்லாருமே மெடிசன் எடுத்துக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு மெடிசன் தேவைப்படாது. ஸோ அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஹைப்போதைராய்டிசம் கண்டிஷன் இருந்துச்சு அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணதுக்கப்புறமும் இப்போ நம்ம ஹைப்போதைராய்டிஸுக்கு முக்கியமான காரணம் என்ன சொன்னோம், ஆட்டோ இம்யூன் டிசார்டர். ஸோ இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர் ஆன்டிபாடிஸை ஆன்டி TPOன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆன்டி த்ரீ, அதாவது ஹை தைராய்டு ஆன்டிபாடிஸ் இருக்கும். ஸோ அந்த தைராய்டு ஆன்டிபாடிஸோட லெவல்ஸை பார்க்கணும். ஸோ அதனோட லெவல் வந்து நெகட்டிவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மருந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உணவு முறை மூலமாகவும் உங்களுடைய உடற்பயிற்சி இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கை லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக இதை வந்து சரி பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு கண்டிஷன் சப்கிளினிக்கல் தைராய்டிசம், ஹைப்போதைராய்டிசம் சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு, அதாவது மோஸ்ட் ஆஃப் பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு T3 TSH level வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் T3 T4 level வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் அதுக்கு பேர் வந்து சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டிசம்ன்ற பேர். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கவங்களும் மெடிசன் எடுத்துக்கணும் அவசியம் கிடையாது.
இப்போ வந்து இந்த சப்கிளினிக்கல் கண்டிஷன் இருந்துட்டு இதோட ஆன்டிபாடிஸோட லெவல் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக இருந்தால் மெடிசன் எடுத்துக்க தேவையில்லை, பாசிட்டிவாக இருந்தால் கண்டிப்பாக மெடிசன் எடுத்துக்கணும். ஏன்னா முக்கியமாக வந்து ஆட்டோ ஆன்டிபாடிஸ், ஆட்டோ இம்யூன் டிஸார்டரை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைப்போதைராய்டிசம் கண்டிஷன் வருது. ஸோ இந்த மாதிரி லெவல்ஸ், ஆன்டிபாடிஸோட லெவல்ஸ் வந்து பாசிட்டிவாக இருக்கும்போதும் சிலருக்கு வந்து நெகட்டிவாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைப்போதைராய்டிஸோட சிம்டம்ஸ் ஃபுல்லாகவே இருந்துகிட்ருக்கும்.
இப்போ எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க ஹைப்போதைராய்டிசம்னா என்ன.
அப்படி இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க வந்து மெடிசன் எடுத்துக்கணும்.
ஸோ யாரெல்லாம் வந்து தைராய்டு
ஸோ இது மூலமாக நீங்கள் மெடிசின்ஸ் வந்து ரெகுலராக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ சம்டைம்ஸ் வந்து ஒரு இன்ஃபர்டிலிட்டி கண்டிஷனோ இல்லை ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி T3 T4 level வந்து நார்மலாக இருந்து TSH level அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஆனால் டாக்டர்ஸ் வந்து மெடிசின்ஸ் ரெகுலராக கொடுக்குறாங்க. ஸோ ஏன்னா உள்ளே வந்து ஃபீட்டலோட டெவலப்மெண்ட் எந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்ட்டுருக்காங்க. ஆனால் இதுக்கு மெடிசன் எடுத்துக்கணும். இந்த மாதிரி கண்டிஷன் உள்ளவங்க, சப்கிளினிக்கல் கண்டிஷன் உள்ளவங்க, சிம்டம்ஸ் எதுவுமே இல்லாமல் TSH level மட்டும் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக மெடிசன் எடுத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்கள் உணவு முறை மூலமாகவும் லைஃப் ஸ்டைல் மூலமாகவும் அதை சேஞ்ச் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக வந்து நீங்கள் இதுலேருந்து விடுபட்டு வெளியே வர முடியும். ஸோ இந்த மாதிரி தைராய்டு ப்ராப்ளத்துக்கு ஹைப்போதைராய்டிசம், hyperthyroidism இல்லை goiter இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹோமியோபதியில் மெடிசன் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கால் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. பேமெண்ட் பண்ணணும். சப்போஸ் கிளினிக்கில் பார்க்கணுன்னாலும் சென்னையில் கிளினிக் இருக்குது, அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.